கோவிந்தா.
ஓம்
பஞ்ச அக்னி முன்பதாக முருந்தா. சொல்றாங்க, உட்காருங்க.
ஓம் நமச்சிவாயம். தேங்காய் முள்ள கொஞ்சம் தண்ணி விடு. மரத்துக்கிட்ட போவாங்க, விளக்கு இருக்கு அங்க போடு. ஏய், எங்க மண்டலம் போனாவே
எப்பா நாலா பக்கமும் போடு.
நாலு பக்கமும் வீசு.
ஏய், நீ புடிச்சுக்கணும், காலை பின்னிக்கப்பா. இந்த சைடு, இந்த சைடு. அப்பா, இந்த கோயிலுக்கு இந்த பக்கம். வச்சுக்க, நீ வச்சுக்கணும். தள்ளி தள்ளி வச்சுக்கணும். பூ துகள் எடுங்கம்மா.
அப்படியே எல்லாரும் எடுத்தவங்க இல்லாதவங்கள்ட்ட கொடுங்க.
ஏம்மா, தயவு செய்து 10 15 எடுத்திருந்தீங்கன்னா அந்த பூ எடுத்துங்க ஆச்சி.
அம்மா, இல்லாதவங்கள்ட்ட கொடுங்கம்மா, அதான் உங்களுக்கு புண்ணியம்.
அவ்வளவுதான்.
ஓம் நமச்சிவாயம்.
ஏம்மா ஜாகிரதை. மாமா மாமா கொண்டு எடுத்துறீங்களா?
சம்போ தேவன். ஓ, யாரும் வீட்டுக்கு போவீங்க, மஞ்சள் பொடி வாங்கிட்டு போங்க. அர்ஜுன கையால வந்த உடனே மஞ்சள் பொடி வாங்கிட்டு போங்க. போடாதீங்க வீட்டுக்கு.
மாமா
நாளைய தினத்திலே திரௌபதி பூவட்டத்தல் கீசகவதம்.
மண் பிள்ளையார் பிடிக்க சொல்லி அதுக்கு ஒரு குங்குமம் மஞ்சளும் வச்சுட்டு அதுக்கு ஒரு தீபாரதனை.
உங்க விளக்கு
ஒரு பிள்ளையார் பிடி போதும். சந்தோஷம். அது ஞாபகம் உங்க பேரு இதுங்க. அதுல ஒரு குங்குமம், மஞ்சள் குங்குமம் வைப்பா.
இதோ
நம்ம இருக்கணும், மஞ்சள் இருக்கு பண்ண. மஞ்சள் தூவி விடுங்க போதும்.
மஞ்சள் பொடி தூவி விடுங்க.
இந்த பத்தி எடுத்து அப்படியே காட்டுப்பா.
சிவசிவா ஓம் நமச்சிவாயம்.
அப்படியே கற்பூரத்தை ஏற்றி காட்டுங்கண்ணா. அப்படியே சிவ பூஜை செய்தால் அடித்தாயே அம்மா. சிவசக்தி சமேதராக அர்ஜுனன் முன்பாக என் பெருமான் ஈசன் ஆனந்த திருநடம் புரிந்து அர்ஜுனபெருமானுக்கு காட்சி கொடுத்தார் அம்மா. கோவிந்தா. அப்படியே அப்படியே சிவனுக்கு காட்டுங்க.
சிவ சிவா ஓ ஓம் நமச்சிவாயம்.
கோவிந்தா கோவிந்தா. அப்படியே தாம்பாளத்தை வச்சுட்டு தாம்பாளத்தை கீழே வைங்க.
தாம்பாளத்தை
அப்படியே மண்டி போடுங்க. வில்லம் போய் சிவன் வாங்குவார், மண்டி போட்டு வாங்குங்க. கிழக்கு கிழக்கு தான், கிழக்கு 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 தான் இதானா கிழக்கு பார்த்து அவர் கிழக்கு அப்படியே வாங்குங்க. சூளத்தோட கொடுப்பா. பாஸ்பராசிரம் வழங்கினார் அடியம்மா அம்மா.
கொடுத்தார்.
எந்திரிங்க.
சிவசக்தி சமேதராக
பாஸ்பராசிரம் தீர்த்த திருமாலை வாடாத வடமாலை வழங்கினார் தாயே அம்மா.
அப்படியே
சூளத்தை ஐயாட்ட கொடுத்துருங்க. ஒரே ஒரு ஆனந்தோட உலகையாளும் இனிய நாமம் ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. உலகையாளும் இனிய கீதம் ஓம் நம சிவாயா. அனல் முகநாதனே தினமுன்னை போற்றிடும் அன்பெனும் மந்திரம் ஓம் நம சிவாயா. சிவாய நம சிவாய எனும் நாமம் விடாத வினை தொடாதபடி காக்கும். சிவாய எனும் சிவாய எனும் நாமம் விடாத வினை தொடாதபடி காக்கும். ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. உலகையாளும் இனிய நாமம் ஓம் நம சிவாயா. ஐந்தெழுத்தில் அவதரித்த ஓம் நம சிவாயா. அதிசயத்தை மனமுறங்கும் ஓம் நம சிவாயா. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. உலகையாளும் இனிய கீதம் ஓம் நம சிவாயா. சிவாய நம சிவாய எனும் நாமம் அது விடாத வினை தொடாதபடி காக்கும். சிவாய நம சிவாய எனும் நாமம் அது விடாத வினை தொடாதபடி காக்கும். ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. உலகையாளும் இனிய கீதம் ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாய. உலகையாளும் இனிய கீதம் ஓம் நம சிவாயா. சேர்ந்து காட்டி விடுங்க. மலை வாடாத வடமலை தந்து மகிழ்ந்தார். நாளை தினம் பூவெடுப்பு ஒரு 7, 7:30க்கெல்லாம் கதை ஆரம்பம். 8 மணிக்கு நாடகம் துவக்கம். அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அனைவர்களும் வருக, அம்பாள் அருளை பெறுக.